Tamil செய்தி சங்கமம் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துகள். மிகவும் பிரசித்தி பெற்ற சித்தர்கள், மகான்கள், ஞானிகளால் போற்றப்பட்ட பக்தர்கள், அடியார்கள், ஆன்மீக அன்பர்கள், சிவ அன்பர்கள், சிவன் தாங்கிகளால் போற்றப்படுகின்ற சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் திருக்கோயில் வசந்த உற்சவ விழா இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று துவங்கியது. இந்த வசந்த உற்சவ விழா இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று துவங்கி ஆறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழன் கிழமை வரை பதினைந்து நாட்கள் இந்த வசந்த உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த வசந்த உற்சவ விழாவில் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் மாலையில் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருவீதி உலா மற்றும் தியாகராஜ சுவாமி திரு நடனம் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த வசந்த உற்சவ விழா ஆறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழன்கிழமை அன்று அருள்மிகு தியாகராஜ சுவாமிக்கு சிறப்பு வழிபாடுகள், தூப தீப ஆராதனைகள், அபிஷேகம் செய்யப்பட்டு உலக நலம் பெற சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. இந்த வசந்த உற்சவ விழா தியாகராஜர் திரு நடனத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. இந்த வசந்த உற்சவ விழாவில் பதினைந்து நாட்களும் பிரசித்தி பெற்ற வடிவுடை மாணிக்கம் சங்கநாத அறக்கட்டளையின் சங்கநாதம் மற்றும் கைலாய வாத்தியம் இசை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. வாழ்த்துக்கள். இந்த வசந்த உற்சவ விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் நன்றி. இனியெல்லாம் நலமே, இனியெல்லாம் நன்மையே. அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை கண்டுமகிழ ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.